பிறர் உங்களுக்கு எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தி வழியாக வாழ்க்கையினுடைய மகத்துவத்தின் தத்துவத்தின் பொன் விதியை அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இடுக்கமான வாயில் வழியாக நுழையுங்கள். இந்த நிறைவாழ்வுக்கான வாயில் இடுக்கமான வாயில் என்பதையும் ஆண்டவர் இயேசு அழகாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய உண்டு. இந்த பாடங்களில் உறைந்து நிற்கின்ற வாழ்க்கையினுடைய ஒப்பற்ற உயர்வான அனுபவமாகிய இந்த கடவுளை அடைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இடுக்கமான வாயில் வழி. இந்த இடுக்கமான வாயில் வழியை நாம் கண்டுபிடித்தோம் என்று சொன்னால், கண்டுபிடிப்போர் சிலரே என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுவது, அங்கே நாம் கடவுளை முழுமையாக தேடுகின்ற போது நிறை வாழ்வையும் முழுமையான வாழ்வையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்விலே இந்த குறுகிய இடுக்கமான வாயில் வழியாக நுழைந்து வாழ்வின் தடைகளை கடந்து இறைவனை முழுமையாக அடைய வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, இதோ பிறர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறவற்றை அவர்களுக்கும் செய்ய நன்மையை உருவான நீர் எங்களுக்கு நாளும் நன்மையான வரங்களை பொழிவது போல நாங்களும் பிறருக்கு நன்மைகளையே செய்து வாழ நல்மனதை இதயத்தை எங்களுக்கும் தாரும். ஆமேன்.